வணக்கம் நண்பர்கள். ஐயாயிரம் ஆண்டு பழமையான ஒரு மொழி பேசும் மாநிலத்தில் ஒரு அவமான சின்னம், அவமானமான சம்பவம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது சவுக்கு சங்கரனுடைய வீட்டில் மனித கழிவுகள் வீசப்பட்டிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். உலகிலேயே மிக பழமையான மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முதலில் பேசப்பட்ட மொழி அப்படின்னு தமிழ் மொழி சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட தொன்மையான மொழி பேசும் தமிழ்நாட்டில் தான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான அவமானமான சம்பவம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு வடமாநில ஊடகங்கள் இல்லாமல் வடமாநிலம் முழுக்கவே இதை பற்றிய செய்தி தான் தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. மனித கழிவுகளை, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய ஊழலை எடுத்து கூறியதன் காரணமாக மனித கழிவுகளை சவுக்கு சங்கரனுடைய வீட்டில் வீசியிருக்கிறாங்க. உலகிலேயே இப்படிப்பட்ட மோசமான செயலை செய்த ஒரு அரசியல் கட்சியோ ஒரு நபரோ இதுவரை யாருமே கிடையாது. இப்பதான் முதன்முறையாக இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிறைவேறியிருக்கிறது. இதுதான்டா திராவிட மன்னல், இதுதான் திராவிட மாடல், இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கடா அப்படின்னு தமிழக மக்களுக்கு சொல்லும் வகையாக தான் இந்த சம்பவம் இருக்கிறது. இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக அறிவிலையும் பொருளாதாரத்திலையும் அனைத்து துறையிலும் முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட மாநிலத்தில் தான் இப்படிப்பட்ட அவமானமான அபாயகரமான சம்பவங்கள் நிறைவேற்றியிருக்கிறது. அதாவது நிறைவேற்றியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நாலு வருஷத்துல இருநூறு சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது கனிம வள கடத்துறவங்க, மலையை குடஞ்சி எடுக்கிறவங்க, அடுத்தது ஆளுங்கட்சியினுடைய ஊழலை எதிர்த்து பேசுகிற சமூக ஆர்வலர்கள் இருநூறு பேர் நாலு வருஷத்துல கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கொலையை அப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்கள் கொலை செய்த சமூக விரோதிகள் நீதிமன்றத்தால் ஜாமீன் கொடுக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளிகளுக்கு எப்ப நீதிமன்றம் ஜாமீன் தருவாங்கன்னு கேட்டீங்கன்னா அடுத்த பிரிவில் தான் ஜாமீன் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் தான் இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் செய்த தவறு என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெறுகிற ஊழல்களை, சட்டவிரோதங்களை, அடக்குமுறைகளை பற்றி தொடர்ந்து சமூக ஊடகங்கள்ல சவுக்கு சங்கர் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அதுதான் சவுக்கு சங்கர் செய்த தவறு. அதனால சவுக்கு சங்கர் மீது இரண்டு முறை குண்டர் சட்டம் தொடரப்பட்டது. இருபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டு ஜெயிலில் வச்சு கையை உடைச்சிட்டாங்க. பொய் வழக்கை போட்டு நீதிமன்றத்தெல்லாம் நடையா நடைச்சு அழ அழகழிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் உருப்படாத இந்திய அரசியலமைப்பு சட்டம், லஞ்சம் வாங்குற நீதிபதிகள் தான் இதற்கு காரணம். சவுக்கு சங்கரனுடைய வீட்டில் மலம் கழிவு வீசப்பட்டு அவருடைய தாயார் எழுபத்தைந்து வயது மிக்க வயதான தாயார் தாக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் முன்னிலையிலேயே மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவருடைய மகனை அவங்க அம்மாவை திட்டுறாங்க. அப்படி இருந்தும் இந்த சம்பவம் நடைபெற்று இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது, இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை, எஃப்ஐஆரும் பதிவுப்படவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய நினைக்கிற சமூக சட்ட விரோத செயல்களை செல்வ பெருந்தகை வச்சு செஞ்சிருக்காங்க. தான் நினைச்சதை தான் செய்ய, தன்னுடைய கட்சி செய்யாம தன்னுடைய சார்பு கட்சியை சேர்ந்த தலைவரை வச்சு சட்டவிரோத செயல்களை செஞ்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆசீர்வாதத்தோட. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு ஊடகங்கள் எல்லாமே சவுக்கு சங்கரனுடைய வீட்டுல மலம் வீசப்பட்டது, சரியான நடவடிக்கை தான் சொல்லிட்டு அந்த ஊடகங்கள்லாம், சேட்டலைட் ஊடகங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு டிஜிட்டல் ஊடகங்களும் இருபதுக்கும் மேற்பட்ட ஊடகங்கள் savuku shankar வீட்டில் மலம் வீசப்பட்டது, கழிவு நீர் வீசப்பட்டது சரியான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுடைய நோக்கம் ஒன்னே ஒன்று தான், பணம், பணம், பணம் மட்டும்தான் அவர்களுடைய நோக்கம். அந்த மலத்தில் பணம் இருந்தால் கூட தொடச்சி எடுத்து பாக்கெட் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட மனநிலையுடையவர்கள் தான் அவர்கள். இரண்டு நாட்களாக இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிறது இந்த வீட்டில் குடியிருக்கிற வீட்டில் மலம் வீசப்பட்டதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பார்த்து இந்தியாவே காரி துப்புது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் தான் இந்த மோசமான சம்பவம் தான் இந்த சம்பவம். இந்திய நீதித்துறை ஒரு முழுமையாக தோல்வி தோல்வியடைந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்துக்காக மட்டும் சொல்லலைங்க, ஏராளமான ஊழல் வழக்குகளை குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதில்லை. லோக் ஆயுக்தால ஒரு அரசியல்வாதி கூட இன்று வரை தண்டிக்கப்படவில்லை. முதன் முதலாக லோக் ஆயுக்தாவில் கர்நாடகாவை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மீது வழக்கு தொடரப்பட்டு குற்றம் சாட்டு நிரூபிக்கப்படணும்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க. செல்வ பெருந்தகை ஒரு ஆடிட்டரை கொலை செய்யப்பட்டதா ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கு என்னன்னு தெரியல. பணத்தை கொடுத்து, ஜட்ஜிங்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்களா, இல்லை தொடர்ந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா மற்ற வழக்குகள் நடக்கிறது போல நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இன்னும் நடந்துட்டு இருக்கான்னு தெரியல. அப்படிப்பட்ட குற்ற பின்னணியுடைய உடைய செல்வ பெருந்தகை தொடர்ந்து இதை போல குற்றங்கள் செய்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் அவர் தான் சொல்றாங்க. அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றங்கள் குற்றவாளிகளுக்கு பணத்தை வாங்கிட்டு ஜாமீன் கொடுத்துட்றாங்க, வழக்குகளை விரைந்து முடிப்பதில்லை. அதுதான் காரணம். அதற்கு உதாரணம், சென்னை உயர் நீதிமன்றத்தில் சென்னையை சேர்ந்த நரம்பியல் பெரும் புகழ்பெற்ற நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அவர்கள் பதிமூன்று ஆண்களுக்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பொது இடத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார் பதினோரு பேரால. அதற்கு உண்டான சி சிசிடிவி ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்ட ஆதாரங்கள் இருந்தும் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள், சென்னை உயர் நீதிமன்றம் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு அனைத்து குற்றவாளிகளையும் விடுதலை செஞ்சுட்டாங்க. ஏற்கனவே இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே ரெண்டு குற்றவாளி செஞ்சுட்டாங்க, செத்துட்டாங்க. ஒன்பது குற்றவாளிகளை சென்னை உயர் நீதிமன்றம் விடுதலை செய்துவிட்டது. இந்த வழக்கு உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போனது. அப்பீலுக்கு போன இடத்துல இந்த வழக்கை பெருசா விசாரிக்காமையே உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர் நீதிமன்றம் தவறான தீர்ப்பு வழங்கியிருக்கிறதுன்னு அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்ய உத்தரவிட்டது. இப்படி நீதிமன்றங்கள் பணத்தை வாங்கிட்டு நீதிபதிகள் அல்லது பதவி உயர்வுக்காக அதிகார வர்க்கத்தினுடைய அடக்குமுறைக்கு அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கு குற்றவாளிகளை விடுதலை செய்கிறாங்க. அதற்கு உதாரணமா டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில இருந்து நூறு கோடி ரூபாய் இப்ப பிடிச்சிருக்காங்க. அந்த நீதிபதியை சஸ்பெண்ட் பண்ணவும் யாருக்கு அதிகாரம் இல்லை. அவரை முதல்ல நூறு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டு ஒரு வாரம் இன்னும் அந்த குற்றவாளி நீதிபதி கைது செய்யப்படவில்லை. அவ்வளவு மோசமான அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவில் இருந்திருக்கு. அதனால யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் அவர்களுக்கு தான், அதாவது மாநில அரசை எதிர்த்து உயர் நீதிமன்றமோ மத்திய அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் எந்த விதமான தீர்ப்பும் வழங்க முடியாத இடத்துல தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய நீதித்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் savuku shankar வீட்டில் மலத்தையும் சாக்கடையும் தெளிச்சு அது ஒரு சாக்கடை என்று திராவிட முன்னேற்ற கழகம் நிரூபிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அறிவு உள்ள எந்த ஒரு மனிதனும் எப்படிப்பட்ட கீழ்த்தரமான செயலை செய்ய மாட்டான். இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதே போல எதிர்கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி, pattali makal katchy, வேல்முருகன் போன்றவர்கள்லாம் இதை பெருசா பேசிருக்கணும். ஆனால் அவர்கள் ஏன் பேசவில்லை என்று தெரியல. தமிழ்நாடு கடந்த நாலு வருஷமாக ஒரு சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது அறிவிக்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அடக்குமுறை, பேச்சு சுதந்திரம் எதுவுமே கிடையாது. ஆளுங்கட்சியினுடைய ஊழலை எதிர்த்து பேசினா உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் ஊழல் லட்சக்கணக்கில் நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றம் அதை கண்டுகொள்ளவே இல்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவில்லை. ஊழல் அரசியல்வாதிகளுக்கு தண்டனை வழங்காததான் அதற்கு காரணம். மொத்தத்தில் அது கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கு வருட ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடியிருக்கிற வீட்டுல எப்படி மனித கழிவு வீசப்பட்டது மோசமான சம்பவமோ, அதே போல தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது ஒரு மோசமான சம்பவம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.